ஒரே வாரத்தில் மாபெரும் நிலநடுக்கம் ஜப்பானை தாக்கும். அதிகாரப்பூர்வ வார்னிங், இந்தியாவுக்கு ஆபத்து. ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டு இரண்டு நாட்கள் மட்டுமே ஆகும் நிலையில் அங்கு ஒரு மாபெரும் பூகம்பம் ஏற்படும் ஆபத்து இருப்பதாக ஜப்பான் ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். அங்கு மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டால் சுனாமி ஏற்படும் அபாயம் இருக்கும் நிலையில் ஆய்வாளர்களின் இந்த எச்சரிக்கை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. உலகிலேயே மிகவும் அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படும் இடங்களில் ஒன்று ஜப்பான். ரிங் ஆஃப் ஃபயர் என்ற பகுதியில் அமைந்துள்ளதால் ஜப்பானில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படும். இதனால் அங்கு நிலநடுக்கத்தை தாங்கும் வகையிலேயே கட்டடங்கள் கட்டப்படுகின்றன. இருப்பினும் அதையும் தாண்டி பெரிய பூகம்பம் ஏற்படும் போது பேரழிவு ஏற்படுகிறது. இந்த சூழலில்தான் ஜப்பானுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் வட கடற்கரை பகுதியை அடுத்த ஒரு வாரத்திற்குள் மாபெரும் நிலநடுக்கம் தாக்கக்கூடும் என்று ஜப்பான் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. திங்களன்று அங்கு ஏழு புள்ளி ஐந்து ரிக்டரில் முதலில் நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் இப்போது இந்த மாபெரும் நிலநடுக்கம் குறித்த எச்சரிக்கை வந்துள்ளது. கடந்த திங்களன்று ஆமோரியின் பசிபிக் பெருங்கடல் கடற்கரையிலிருந்து ஐம்பத்து நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. அதே தீவிரம் அல்லது அதைவிட தீவிரமான நிலநடுக்கம் அடுத்த ஒரு வாரத்திற்குள் ஏற்படலாம் என ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பானில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இதுபோன்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. அதே நேரம் இந்த எச்சரிக்கை காரணமாகவே ஜப்பானில் நிச்சயம் நிலநடுக்கம் ஏற்படும் என இல்லை, அதற்கான வாய்ப்புகள் சற்று உயர்ந்துள்ளது என்று முன்னெச்சரிக்கை மட்டுமே. திங்கள்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து அங்கு இது அறுபது சென்டிமீட்டர் முதல் எழுபது சென்டிமீட்டர் வரையிலான சிறு சுனாமி ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் உயிரிழப்பு ஏற்படவில்லை என்றாலும் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்தனர். மேலும் சுமார் தொண்ணூறாயிரம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சாலைகளில் விரிசல்களும் சில கட்டிடங்களுக்கு சேதங்களும் ஏற்பட்டன. சுமார் ஐநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தெற்கே உள்ள டோக்கியோவிலும் இந்த அதிர்வுகள் உணரப்பட்டன. இந்த ஹொக்காய்டோ சன்ரிகோ பகுதிக்கு முதல் முறையாக மாபெரும் நிலநடுக்கம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இது நிகழ ஒரு சதவீதம் மட்டுமே வாய்ப்பிருப்பதாக வல்லுநர்கள் சொல்கிறார்கள். ஒரு சதவீதம்தான் என்றாலும் கூட நிலநடுக்கம் ஏற்படும் போது பேரழிவு ஏற்படும். இதன் காரணமாகவே ஜப்பானின் இந்த எச்சரிக்கை முக்கியத்துவம் பெறுகிறது. நமது பூமி டெக்டானிக் தட்டுகளால் ஆனது என்பது அனைவருக்கும் தெரியும். அதில் வட அமெரிக்க மற்றும் ஓகோட்ஸ்க் தட்டுகளுக்கு கீழ் பசிபிக் தட்டு போகும் இடத்தில் ஜப்பான் அமைந்துள்ளது. இதனால் அந்த இடத்தில் மிகப்பெரிய பிரஷர் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பிரஷர் வெளியேறும் போதுதான் நிலநடுக்கம் ஏற்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் ஜப்பானின் தோஹோகுவில் ஏற்பட்ட ஒன்பது ரிக்டர் நிலநடுக்கம் பேரழிவு ஏற்படுத்தும் சுனாமியை தூண்டியது. இதில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் உயிரிழந்தனர். புகுஷிமா டாய்ச்சி அணுமின் நிலையத்தையும் அது முடக்கியது குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் வடக்கு பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு மாபெரும் நிலநடுக்கம் முக்கியமாக வடமேற்கு பசிபிக் பகுதிகளை, குறிப்பாக ஜப்பான், ரஷ்யாவின் தூர கிழக்கு மற்றும் அலாஸ்காவின் அலேஷியன் தீவில் ஆபத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் இதனால் இந்தியாவில் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. சுமாத்ராவிற்கு அருகிலுள்ள சுண்டா புவித்தட்டு பகுதியில் நிலநடுக்கம் ஏற்படும் போது மட்டுமே இந்தியாவுக்கு சுனாமி ஆபத்து இருக்கிறது. இரண்டாயிரத்தி நான்கில் ஏற்பட்ட சுனாமி தான் இந்திய வரலாற்றில் மிக மோசமானது. அது கூட சுமாத்ராவுக்கு அருகே ஏற்பட்ட ஒன்பது புள்ளி ஒரு ரிக்டர் நிலநடுக்கத்தை ஏற்பட்டவைதான். எனவே ஜப்பானுக்கு கொடுக்கப்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் இந்தியாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை.